நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நாளைய தினம் மாசி மாதத்தின் முதல் நாள் வீட்டு வாசலில் இந்த ஒரு பொருளை சும்மா ஊதி விடுங்கள், பணம் தாறுமாறாக சேரும். நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளம் அதிகரிக்கணும், வீட்டில் நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள், அதாவது ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் செய்யலாம், தமிழ் மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் இதை செய்யலாம். இது மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பண வரவு இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். ஸோ இதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறதுன்னு பார்த்திங்கன்னா பட்டை, சின்னமன் ரோல்னு சொல்லக்கூடிய இதோட பொடி நமக்கு தேவை. ஸோ வீட்டில் நீங்கள் பட்டை இருக்குன்னா அதை இடிச்சுக்கலாம், இல்லைனா வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் பவுடர் ஆக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 20 ரூபா தாள், இல்லை 500 ரூபா தாள், 100 ரூபா தாள், எது இருந்தாலும் ஓகே. ஏதாச்சும் ரூபாய் நோட்டாக வேணும். இன்கேஸ் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நாட்டில் என்ன நீங்கள் நோட் யூஸ் பண்ணுறீங்களோ, என்ன கரன்சி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நோட் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 10 ருபீஸ் நோட் இருக்குது, இல்லை 20 ரூபா தாள் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கணும். உள்ளங்கையில் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த பட்டை பொடி, சின்னமன் பொடின்னு சொல்லக்கூடிய இந்த பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணால் வீட்டோட வாசலில் வெளிப்பக்கம் நின்றுட்டு உள்பக்கமாக பார்த்து ஊற்றி விடணும். ஸோ இந்த பொடி என்ன ஆகும்னா வாசல் வெளிப்பக்கம், நடுவில் வாசல் மேலே, உள்ள வீட்டுக்குள்ளேயும் விழும். ஸோ இந்த மாதிரி ஊதி விடணும். ஊதுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும், நல்ல பண வரவு இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும்னு வேண்டிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு இதை ஊதி விடுங்க. இது மாதிரி நீங்கள் வேண்டி ஊதும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய பணம் வந்து ரெட்டிப்பாகும், வருமானம் அதிகரிக்கிறதுக்கு இந்த தெய்வங்கள் உதவி செய்யும். இதை வந்து யார் யார் செய்யலாம்னா அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இவங்க தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நீங்கள் மனதார உங்களுடைய கடவுளை பிரார்த்தனை செய்து வேண்டி ஊதுங்க. இந்த சின்னமன் பொடிக்கு வந்து செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, அட்ராக்ட் பண்ணி தரும் பணத்தை. ஸோ அதனால தான் இந்த சின்னமன் பவுடரை நம்ம யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி அதற்கு கூட ரூபாய் நோட்டு வைக்கும் பொழுது அது வந்து இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பாக்கி தரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்து முடிச்சதுக்கப்புறமா அந்த பொடி ஒரு 5லேருந்து 10 நிமிடம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பெருக்கி எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே விட்டாலும் ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா நம்ம மெரிக்கக்கூடாது, அதை அதுக்கடி மெரிச்சு மெரிச்சு போக்கக்கூடாது. ஸோ அதனால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெருக்கி எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து அடுத்து நம்ம வந்து வெளியே போவோம், உள்ளே வருவோம், அதை வந்து நம்ம மெரிச்சிருவோம். ஸோ அதனால் அந்த மாதிரி மிதிப்படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த ரூபாய் நோட்டை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம். அதே மாதிரி மணி பர்ஸ், இந்த பர்ஸில் வைக்கலாம். இல்லைனா சுப செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். ஒரு ரூபாய் நோட்டுகள் சேர்த்து வச்சுட்டே வரும், ஒரு ஒரு மாதமும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து பூ வாங்குறதுக்கு இல்லை கோவில்களுக்கு பயன்படுத்தும் பொழுது ஸோ அப்போ வந்து இந்த நீங்கள் அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் செலவு பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பணம் வைக்கும் இடத்துல ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வரலாம். ஸோ இது மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் ரெட்டிப்பாகும். அதுவும் நாளை தினம் பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்குது. ஸோ மாசி மாதத்தின் முதல் நாள் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லிட்டு நம்ம வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. எளிமையாக செய்யக்கூடிய விஷயம்தான், பட் நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருப்பேன்.
இப்போ வந்து ரீசெண்டாக கொஞ்சம் பதிவுகள் கொடுக்கல. ஸோ இப்போவுமே உங்களுக்கு தெரியும் கோல்டாக இருக்குது, வாய்ஸ் வந்து இதுவாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வரும், ஷார்ட்ஸ் வீடியோஸும் வரும். ஸோ மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.